Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான மரவள்ளி கிழங்கை வச்சு அடை தான் பார்க்க போகிறோம். அடை பிடிக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது நார்மல் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இட்லி அரிசி தான். இது வந்து நம்ம தாராளமாக 4 அடை வரும் நான் இது எடுத்திருக்க குவான்டிட்டிக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து துவரம்பருப்பு எல்லாம் கையால் தான் கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அந்த கணக்கில் தான் அளந்து போட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, அடுத்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு. உங்ககிட்ட வந்து அந்த மைசூர் பருப்பு இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கோங்க. அதுதான் டேஸ்ட் வந்து இன்னுமே அதிகமாக கூட்டி தரக்கூடியது. இதுவே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். மைசூர் பருப்பு வந்து அடிஷ்னல் டேஸ்ட்டுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தண்ணியில் ஒரு 1 hour நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பருப்பும் போட்டாச்சு. நம்ம வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 1 hour வந்து ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து இப்போ 1 hour ஊறிடுச்சு. நான் வந்து கிழங்கை வந்து கட் பண்ணிவிட்டு தோலை வந்து செதுக்கி எடுத்துட்டேன். எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து சிப்ஸ் துருவுறது இருக்கு இல்லையா, அதில் வச்சு வந்து நல்லா ஃபைனாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கொஞ்சமான நம்ம கிழங்கு துருவும் பொழுது இவ்வளோ குவான்டிட்டி வரும். அதுக்கு தான் நான் சொன்னேன் எல்லாமே சேர்த்தா ஒரு 4 அடை தாராளமாக வரும்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இந்த அரிசியெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியுமே நம்ம வடிகட்டிட்டு இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அடை எப்பொழுதுமே நல்லா வராது. நீங்கள் எந்த அடைக்கு வேணாலும் அரைச்சிக்கோங்க, ஆனால் வந்து கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வந்து இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் ரெகுலர் அடை பண்ணுறதா இருந்தால் சோம்பு சீரகம்லாம் சேர்த்துப்பேன். இன்றைக்கி மரவள்ளி கிழங்குன்றதுனால நான் சோம்பு சீரகம்லாம் எதுவும் ஆட் பண்ணல. இப்போ இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னுமே அது வந்து தண்ணி எதுவும் நான் சேர்க்கல. இப்போ வந்து கிழங்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ மாவை வந்து நம்ம பாத்திரத்தில் போட்டாச்சு. அடுத்து வந்து அடுப்பில் வானல் வச்சுக்க வேண்டியதான். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் பொழுது தான் அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடைனாலே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை அதில் சேர்த்துட்டு, அதே மாதிரி நான் வந்து பச்சை மிளகாய் வெங்காயம் இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இப்போது ஜாம்நகரில் வெங்காயம் கிடச்சிது எனக்கு, அதனால் நான் வந்து வெங்காயம் போட்டு செய்கிறேன். ஸோ இந்த அடைக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. ஸோ மறக்காமல் சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க. இப்போ வந்து பச்சை மிளகாவையும் போட்டாச்சு. இதை வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்குறதுக்காக ஆல்ரெடி நம்ம மாவில் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயத்துக்காக கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு, அவ்வளோதான். இப்போ வந்து உப்பு சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஃபேனில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன் இல்லையா, இது வந்து ஒரே நேரத்துலேயே நான் வந்து கலந்துக்கல எல்லாத்தையும். வெங்காயம் மாவு அது எல்லாத்தையும் நான் ஒன்றா கலந்து வைக்கல, பாதியாக பிரிச்சுக்கிட்டேன். பாதி மாவு வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பாதி மாவில் மட்டும்தான் நான் வந்து அடை போட்டேன். இப்போ இந்த பாதி மாவில் தாளித்து ஆற வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அடை ஊற்றுற அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எப்பொழுதுமே அடை ஊற்றும் பொழுது நல்லா குழியாக இருக்கிற மாதிரி தோசைக்கல் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாக்கிட்டு அடை ஊற்றும் பொழுது கல்லும் எண்ணெய் ரெண்டுமே நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். ஊற்றிட்டு சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அடை வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஓரளவுக்கு அதை வந்து கொஞ்சம் நல்லா மெல்லிசாக அதை தரவி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சிட வேண்டியதான். ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுட்டு வெயிட் பண்ணால் தான் அது வந்து நல்லா முறுகி வரும். இப்போ அடையை ஊற்றியாச்சு. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். உடனே உடனே அடையை வந்து போட்டு திருப்பக்கூடாது.
இப்போது இது வந்து நல்லா ஓரெல்லாம் முருகிடுச்சு. நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு தோசைக்கல்லுக்கும் உள்ள வித்தியாசம், இதில் எவ்வளோ நல்லா முருகலாக கிறிஸ்பாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம ரெகுலராக இண்டோலியம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தவா இது. இது வந்து நம்ம சப்பாத்தி போடுறதுக்குரிய தவா தான். இதில் வந்து அந்த கிறிஸ்பி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆக்சுவல் நான் ஏன் இதை எடுக்கலை அதில் ஊற்றுனேன்னா, சரி ரெண்டுமே குழியாக தான் இருந்துச்சு. சரி இது கொஞ்சம் ஒயிட்டாகவும் கருப்பாகவும் இப்படி இருந்துட்டு இருந்ததே, சரி பரவாயில்ல வேண்டாம் அதிலே ஊற்றிடலான்னு பார்த்தேன். இதில் தான் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடை இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். ரெண்டு கல்லில் போட்டால் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும் பாருங்கள். ஏன்னா அடை போடணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதே நீங்கள் ரெண்டு கல் யூஸ் பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட மரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.